இங்கே கொஞ்சம் பேர் குரூப்பாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தா இவங்களா ஃபேஸ்புக் குரூப் மூலமாக இணைஞ்சுக்கிட்டாங்களாம். இவங்க எல்லாருக்குமே ஒரே மாதிரி துயர சம்பவம் நடந்திருக்கான். அது என்னன்னு பார்த்தோன்னா அவங்க மூக்க காணோம்.
என்னது?
அது மூக்க காணாமா அப்படின்னு பார்க்கும்போது, ஆமாம் என் மூக்க காணாம், அது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, ஆனால் இன்னும் எனக்கு அப்படியே ஞாபகம் இருக்கு.
வீட்டில்
வீட்டில் அப்பா அம்மா யாருமே இல்லாத நேரம் பார்த்து யாரோ ஒரு மேஜிக் மேன் வீட்டை சுற்றி ஓடி வரான். காலிங் பெல் அடிச்சு நான் திறக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், இருந்தாலும் ஆசையில் திறந்து பார்க்குறேன். அந்த ஒரு நிமிஷம் அவன் ஏதேதோ மேஜிக் பண்ணி என்னோட மூக்கை உருவிட்டு போயிட்டான். எனக்கு ரொம்ப வலிச்சிச்சு. நான் திருப்பி கொடுன்னு கேட்டாலும் அவன் கொடுக்காம போயிட்டான். அவன் கையில இதே மாதிரி பலவிதமான மூக்குகள் இருந்துச்சு. எல்லாமே சின்ன குழந்தைங்களோடது தான். அந்த சம்பவத்துக்கு அப்புறம் நம்ம வாழ்க்கையே மாறி போச்சு. நம்மளால மற்றவங்கள மாதிரி நார்மலா நடமாட முடியல. ரொம்ப கூனி குறுகி வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கையவே திருப்பி போட்டு அந்த சூனியக்காரனை கண்டிப்பா நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். அதுக்காக தான் நம்ம இப்ப இணைஞ்சிருக்கோம். கண்டுபிடிச்சு அவனுக்கு கரெக்டான தண்டனையை கொடுத்தே ஆகணும். இந்த மாதிரிலாம் சுத்தி இருக்க எல்லா மெம்பர்ஸும் கையேந்தி சபதம் ஏத்துக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு மேஜிக் மேன் உங்க வீட்டை சுத்தி வந்தா என்ன பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.